அல்லாஹும்மா இன்னி அஸ்அலுக பிஸ்மிக. இறைவா, உனது திருநாமங்களைக் கொண்டு உன்னிடம் வேண்டுகின்றேன். அல்லாவே, கருணையாளனே, அன்பாளனே, பெருந்தன்மை மிக்கவனே, நிலையானவனே, மேன்மை மிக்கவனே, தொன்மையானவனே, அனைத்தும் அறிந்தவனே, பொறுமையாளனே, நுட்பமிக்கவனே, நீ தூய்மையானவன். உன்னையன்றி வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. எனக்கு அபயமளிப்பாயாக, எனக்கு அபயமளிப்பாயாக. என் இரட்சகனே, நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. தலைவர்களுக்கெல்லாம் தலைமையானவனே, பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பவனே, அந்தஸ்துகளை உயர்த்துபவனே, நலவுகளுக்கு சொந்தக்காரனே, தவறுகளை மன்னிப்பவனே, கேட்பவற்றை தருபவனே, பாவ மன்னிப்பினை ஏற்றுக்கொள்பவனே, சப்தங்களை செய்மடுப்பவனே, மறைவானவற்றை அறிபவனே, தீங்குகளை தடுப்பவனே. மாஹுவ சுபஹானஹு சுபஹானஹு வஹதஹு லா ஷரீக லஹு. மாஹுவ சுபஹானஹு சுபஹானஹு வஹதஹு லா ஷரீக லஹு.